மேலறை தியானம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் நாசிஸ்கோ எஸ் அல்பராசின், ஒஹியோ, யுஎஸ்ஏ. தலைப்பு அடைக்கலான் குருவியின் கூடு. வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் தொடங்கி முப்பத்தி ஓராம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். இயேசு, பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள் என்றார். ஐம்பத்தி மூன்று வருடங்கள் என்னுடன் வாழ்கின்ற மிக உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்த என் மனைவிக்கு திடீரென ஏற்பட்ட நோய் தாக்கம் ஞாபகத்தையும் நிதானத்தையும் இழக்கச் செய்துவிட்டது. அவருடைய தினசரி கடமைகளை செய்வதற்கே உதவி தேவைப்படுகிறது. அதிர்ஷ்டவசமாக அவரை பராமரிப்பதற்கு கடவுள் எனக்கு சுகமும் பலமும் தந்திருக்கிறார். வயதானவர்களுக்காக கட்டப்பட்டிருக்கும் வீடொன்றில் குடியேறினோம். எதிர்காலம் நன்றாயிருக்கும் என்று நினைத்த எமது வாழ்க்கை இருளடைந்து போயிற்று. ஆனாலும் நிச்சயமற்ற நிலையையும் சவால்களையும் ஒரு புதிய வழியில் எதிர்கொண்டு வாழ கடவுள் உதவி செய்வார் என்ற நம்பிக்கையுடன் புதிய இடத்தில் வாழ்கிறோம். அந்த இடத்தில் உள்ள வீடுகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பெயரை வைத்திருந்தார்கள். நாங்கள் இருந்த வீட்டிற்கு அடைக்கலான் குருவியின் வீடு என்று பெயரிடப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் இன்றைய மகுட வாக்கியம் நினைவுக்கு வந்தது. அதன் வழியாக கடவுள் எங்களை தைரியப்படுத்தினார். தினமும் கடவுளின் ஆசீர்வாதத்தை நாங்கள் உணர்கிறோம். இந்த இல்லத்தில் நாங்கள் இருவரும் ஒன்றாக இருப்பதே பெரிய ஆசீர்வாதம். இங்கு எப்போதும் கடவுளின் அவதானிக்கும் கண்கள் எங்கள் மேல் இருக்கிறது. ஜெபம். பரலோக பிதாவே, எமது இளம் வயதில் எம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்தீர். வயதான காலத்திலும் உங்கள் பாதுகாப்பும் பராமரிப்பும் எமக்கு இருக்கிறதற்காக நன்றி சொல்லுகின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நிச்சயமில்லாத நேரங்களிலும் இயேசு என்னில் கவனமாயிருக்கிறார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.